மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வருதா இல்லையா? இதுவரை வரலை, இப்போ புதுசாக போடுறாங்க, நம்ம போய் அப்ளை பண்ணலாமா, எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது இந்த உரிமை தொகைக்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலான்னா, இது தமிழ்நாடு அரசாலேயே மிக முக்கியமான ஒரு திட்டம்னா வந்து இந்த பெண்களுக்கு கொடுக்குற இந்த ஆயிரம் ரூபாய், அதாவது பெண்கள் உரிமை தொகை, அதுதான் வந்து ரொம்பவே சிறப்பான திட்டம்னு நம்ம சொல்லலாம். இது வந்து பெண்களோட பொருளாதாரம் மற்றும் சமூக உரிமையை வந்து இது பண்றதுக்கான அந்த நோக்கத்துல தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் வந்து இந்த மகளிர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஏறிடும். இது நிறைய பேர் இன்னும் நாங்கள் அப்ளை பண்ணோம், எங்களுக்கு கிடைக்கல, போன தடவை கேன்சல் ஆயிட்டுன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தான் இப்போ வந்து சூப்பராக ஒரு இது கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ அதுலேயுமே வந்து நிறையா தளர்வுகள் கொடுத்துருக்காங்க ஆயிரம் ரூபாய் நம்ம கொடுக்கறதுக்கு. மிந்தி வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் கொஞ்சம் தளர்வு கொடுத்துருக்காங்க. மிந்தி கவர்மெண்ட்ல இருந்து நம்ம பைக்கு லோன் மூலயமா வாங்குறது அதெல்லாம் வந்து இருக்கவங்க வந்து வாங்கக்கூடாது, அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த தளர்வுகளை இப்போ மகளிருக்கு பைக் கொடுப்பாங்கல்ல லோன்ல, அவங்கெல்லாம் வந்து இப்போ அப்ளை பண்ணலாம் இந்த இதுக்கு. இப்போ அதில் என்னென்ன தகுதி பெறணும்னு பார்க்கலாம். குடும்ப அட்டைதாரர் வந்து மனைவி பெயர், அவங்களோட இப்போ மனைவி இல்லை தாயார் இல்லைன்னா அவங்களோட மகளும் வந்து இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். முந்தி வந்து அப்படி கிடையாது, இப்போ வந்து அவங்க மகளும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கு. ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் ஆண்டு வருமானம் குறைவாக இருக்க வேண்டும். ரெண்டரை லட்சத்துக்கு குறைவாக வந்து ஆண்டு வருமானம் இருக்கணும். அரசு ஊழிய ஊழியர்கள் இல்லைன்னா வரி செலுத்துவராக இருக்கக்கூடாது. கார் வச்சிருக்கவங்க, சொந்த வீடு இருக்கவங்கலாம் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு மிந்தி வந்து போட்டிருந்தா, ஆனால் இப்போ அந்த தளர்வுகளெல்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ புதுசாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு முதலமைச்சர் ஆரம்பிச்சிருக்க இந்த இது மூலயமா வந்து நம்ம இந்த உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்றாங்க. இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும்னா முதல்ல வந்து மனு கொடுக்கணும். கண்டிப்பா நம்ம இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தோம், நான் போன தடவை அப்ளை பண்ணியிருந்தேன், ஆனால் எனக்கு ரிஜெக்ட் ஆயிட்டு அப்படின்னு இருக்கவங்க வந்து இப்போ அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ விண்ணப்பம் விண்ணப்பம் கொடுக்கறதுக்கு வந்து மொதல் வழிமுறையை வந்து மனு எழுதி கொடுக்கணும். அந்த மனுவில் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் தகுதி உள்ளவள், ஆனால் எனக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபா உதவித்தொகை கிடைக்கலங்கிற மாதிரி ஒரு மனு ரெடி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஸ்டெப் வந்து நமக்கு என்னென்ன இது இருக்கணும்னா, நம்மளோட பெயர், குடும்ப அட்டை எண் இருக்கணும், ஆதார் எண் இருக்கணும், வங்கி கணக்கு விவரம் கரெக்டாக இருக்கணும், ஏற்கனவே விண்ணப்பித்த அந்த தேதி இருந்துச்சுன்னா அந்த டேட்டும் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும், நிராகரிக்கப்பட்டது மிந்தி எதுக்கு நமக்கு வந்து நிராகரிச்சிருக்காங்கங்கிற காரணத்தையும் வந்து சொல்லணும். அடுத்தது வந்து மனு எங்கே போய் கொடுக்கலாம், எங்கெங்கே கொடுக்கலாம்னா, இப்போ இந்த ஜூலை பதினஞ்சுல இருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரை உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலமா அதுல நிறைய இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இந்த ஒரு நம்ம உரிமை தொகைக்காக பண்றவங்க வந்து நீங்க போய் அப்ளை பண்ணிக்கலாம். அது நேரடியா பண்ணும்போது நமக்கு இன்னுமே இதுவா இருக்கும். அப்படி நேரடியா எங்களுக்கு எங்க நடக்குது, இந்த இது எங்க நடக்குது, இந்த முகாம் எங்க நடக்குன்னு தெரியாதவங்க வந்து எங்க போய் மனு கொடுக்கலாம்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கொடுக்கலாம், இல்லைன்னா தாசில்தார் அளவு அலுவலகத்துல கொடுக்கலாம், இல்லைன்னா வட்டார அலுவலகத்துல கொடுக்கலாம். உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் முகாம் நடைபெறும் இடங்கள்லையும் போய் நீங்க கொடுக்கலாம். இப்படி இத்தனை இடங்கள்ல நீங்க போய் கொடுக்கலாம். இங்கேயும் எங்களால போக முடியலன்னு நினைக்கிறவங்க வந்து இ சேவை மையத்துல போய் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா வந்து நீங்க ஆன்லைன்லேயே இந்த மனுவை வந்து பதிவு செஞ்சுக்கலாம். C M cell dot T N dot government dot in இந்த இணையதளத்துல போய் நீங்க வந்து இதுலயும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆயிரம் ரூபாய் கிடைக்கலன்னு கவலைப்படாதீங்க. இப்போ இந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரை இந்த முகாம் நடக்குது. அதுக்குள்ள நீங்க நான் சொன்ன முறைப்படி போய் பண்ணீங்கன்னா கண்டிப்பா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை ஏறிடும், நீங்க எலிஜிபிளா இருந்தீங்கன்னா. Thank you.